வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். புற்றுநோய் ஒரு தீவிரமான நோய். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்மால் அதை குணப்படுத்த முடியும். சில அறிகுறிகள் மூலமாக நாம் நமக்கு புற்றுநோய் இருப்பதை தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ இந்த அறிகுறிகளை நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கும் போது அந்த செல் பரவல் வேகமாக பரவாமல் தடுக்கப்பட்டு புற்றுநோய் நமக்கு வந்து சிகிச்சை பெற்று நமக்கு நீக்க முடியும். ஸோ அந்த அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடை குறைதல் அப்படின்றது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான ஒரு எடை குறைப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது உங்களுடைய உடல் எடை குறையக்கூடிய நிகழ்வானது நடக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொண்டு அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் எடை வந்து சில பேர் என்ன நினச்சிக்கோங்க, நம்ம அதிகமாக சாப்பிடல அதனால தான் உடல் எடை வந்து குறையுது, ஒர்க் பண்ணுறதால தான் நம்மளுடைய உடல் எடை குறையுது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் நீங்கள் எடை குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே உடல் எடை குறைஞ்சதுன்னா அதுக்காக சந்தேகப்பட்டு மருத்துவரை அணுகி அதுக்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது, ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வயிற்று பகுதி, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு வார கணக்கில் நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகுவது நல்லது. ஸோ அந்த கட்டிகள் வந்து சாதாரண அந்த சூட்டு கொப்புளங்கள் போல் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாதீங்க. லிப்போமா கொழுப்பு கட்டி அப்படின்றது வந்து வேறு. ஸோ அது இல்லாமல் வாரக்கணக்கில் உங்களுக்கு வந்து நீண்ட நாட்களாக புதுசாக கட்டி வந்திருக்கு அப்படின்னா அது இன்னும் சரியாகலை அப்படின்னா நீங்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் நமக்கு வந்து ஏற்படும். ஆனால் உங்களுக்கு வந்து மூன்று வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறி தான் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து இருமல் ஏற்படுவது, இருமல் ஏற்படும் போது சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுவது மற்றும் இருமும் போது உங்களுக்கு சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுவது, இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அது நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது, சீக்கிரமாகவே நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்வது மிகவும் நல்லது.
மச்சம் அல்லது மருவில் மாற்றம் தென்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் cancer, தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரிக்கிறது, அதாவது இந்த கலர் சேஞ்ச் ஆகிறது, இல்லைன்னா சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது ஸ்கின் cancer, அந்த தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கா அப்படின்றது வந்து அவங்க தெரிவிப்பாங்க. ஸோ தோள்களில் வந்து மற்றபடி உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் டிசீஸ் இருந்தாலுமே நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. ஏன்னா தோல் புற்றுநோய்க்கான அந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகள் தான் இந்த ஸ்கின் கேன்சர்ஸ் எல்லாம், அதாவது இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக டாய்லெட்ஸ்க்கு வந்து போகிறீங்க அப்படின்னாலோ, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் வந்து எச்சரிக்கையாக கவனிக்கணும், புறக்கணிக்கக்கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் நுரைத்து வெளியேறுதல், ரத்தத்துடன் கலந்து சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் வெளியேற்றும் போது உறுப்பு வந்து வலிக்கிறது, அல்லது வந்து சிறுநீர் நீங்கள் வெளியேற்றும் போது கீழ் முதுகில் வலி ஏற்படுறது, இது எல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கடுமையான உடல் வலி ஏற்படுவதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருந்துச்சு அப்படின்னா அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். புற்றுநோயினுடைய ரிசர்ச் படி என்ன சொல்கிறாங்கன்னா, புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உடல் உறுப்புகளில் ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணும். அந்த அழுத்தத்தை கொடுக்கறதால அதிகமான வலியை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றது கூறப்படுது. ஸோ உங்களுக்கு நீண்ட கண நீண்ட வார கணக்கில் வந்து உடல் வலி இருந்துச்சு அப்படின்னா நீங்களே வந்து ஒரு கருத்துக்கு வந்து போயிடக்கூடாது. நம்ம வந்து ஒர்க் பண்ணாமல் இருக்கோம், அதனால தான் உடம்பு வலிக்குது. இன்னும் ஒரு சில பேர் நம்ம அதிகமாக ஒர்க் பார்க்குறதால தான் உடம்பே வலிக்குது, இனிமேல் நம்ம கம்மியாக ஒர்க் பார்ப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி கிடையாது. புற்றுநோய் கட்டிகள் அழுத்தம் கொடுக்கறதால தான் கடுமையான உடல் வலிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்வதும் நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்க அப்படின்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அது இருந்தே தான் ஆகணும் அப்படின்றது அவசியம் இல்லை, ஆனால் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சில பேர் வந்து குடல், அதாவது வந்து நமக்கு இந்த அல்சர் பிரச்சனையால் நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிக்காததால் கேஸ் ட்ரபிளால் நமக்கு வந்து நெஞ்சிலே உணவு வந்து நிற்கிது, அதனால தான் நமக்கு அசிடிட்டி ஏற்படுது, நெஞ்செரிச்சல் ஏற்படுதுன்னு நினச்சிக்கிட்டு வேறு வேறு மருத்துவத்தை வந்து பார்ப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இல்லைன்றது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து நீங்கள் தொண்டை புற்றுநோய், வயிறு அல்லது அந்த மாதிரி பகுதிகளில் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் அசிடிட்டி உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவு உண்ணும்போது வலி ஏற்படுவது அல்லது உணவை விழுங்கும் போதே சிரமமாக இருக்கிறது, உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கி கொண்டு இருமுவது, இது போல் உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இது அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயோட அறிகுறியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி அறிகுறியானது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இரவில் வியர்க்கிறது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஸோ இந்த வகை புற்றுநோய்கள்லாம் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை வந்து பாதிக்கும். அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இரவில் வியர்க்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை அணுகி நீங்கள் கவனத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சுன்னா முத முதல்ல நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா உடனே நீங்கள் பயப்பட்டு பீதி அடையக்கூடாது. இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து எப்போதுமே உங்களுக்கு வந்து கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது எல்லாமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் புறக்கணிக்காமல் உதாசீனப்படுத்தாமல் கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் மருத்துவரை அணுகி அது புற்றுநோய்க்கான அறிகுறிகள் தானா அல்லது மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உடனே சிகிச்சை பெற்றுக்கொண்டு அந்த புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் சரியான நடவடிக்கையாக கூட இருக்கும். ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி cancer அப்படின்னு சொன்னாலே அது ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கேன்சரில் ஏராளமான டைப்ஸ் இருக்குது, ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீர் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு பல டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைப்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷலாகவும் நிறைய அறிகுறிகள் இருக்குது. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து அறிகுறிகளுமே பொதுவான ஆரம்ப கட்டத்தில் தென்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் ஆரம்ப கட்டத்தில் தென்படும் பொழுதே நாம் அதை வந்து இனம் கண்டு அந்த பிரச்சனையில் அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் தடுக்கப்பட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வழியை மேற்கொள்வோம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் உடனே பயப்படாமல் மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்ளுங்கள். நலமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.